சங்கீதம் 86 தாவீதுடைய விண்ணப்பமா இருக்கிறது. இதுல எல்லா காரியங்களையும் எவ்வளவு அழகாய் தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். அவர் எப்படி விண்ணப்பம் பண்றாருன்னு பாருங்க. கர்த்தாவே, உமது செவியை சாய்த்து என் விண்ணப்பத்தை கேட்டருளும், நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன். தேவனுக்கு முன்னால தன்னை உயர்த்தாதபடிக்கு தன்னை தாழ்த்தி தேவனிடத்துல எவ்வளவு பணிவாய் கர்த்தருடைய சமூகத்துல விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறதை பார்க்கிறோம். நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன். யார் சொல்லுவா? சோத்திரம். தன்னை குறித்து பெருசாத்தான் என்ன பண்ணுவோம், பீத்துவோம், பெருசாதான் காமிப்போம். தேவனுக்கு முன்பதாகவும் மற்றவர்களுக்கு முன்பதாகவும் நம்மளை தாழ்த்தி பழகணும். சங்கீதக்காரன் தாவீது, கர்த்தாவே உமது செவியை சாய்த்து என் விண்ணப்பங்களுக்கு என்ன பண்ணணும், நீங்க கேட்டருளணும், நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன். ஆமே சோத்திரம். இப்ப எவ்வளவு ஒரு தாழ்மையாய் இரட்சகரிடத்துல அவர் அணுகிறார் பார்த்தீங்களா? நம்ம அதிரடியா இறங்குவோம், ஆண்டவரே என் ஜெபத்தை கேளும். என்ன பண்ணுவோம்? அவருக்கே ஒரு உத்தரவு கொடுக்கிற மாதிரி இருக்கு நம்ம ஜெபம். ஆனா அவருடைய ஜெபம், தாவீதுடைய ஜெபம் எப்படி இருக்கு பாருங்க. நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன். சோத்திரம். அவர் ராஜா, இஸ்ரவேல் தேசத்துக்கு யாரா இருக்கிறார்? ராஜாவா இருந்தாலும் இரட்சகருக்கு முன்னால வரும்பொழுது நான் சிறுமையானவன், நான் எளிமையானவன், என் விண்ணப்பத்திற்கு நீங்க செவி கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபத்திற்கு முன்னால போறதுக்கு முன்னால அந்த தேவனிடத்துல நெருங்குற அந்த அணுகுமுறையை பார்த்தீங்களா? எவ்வளவு தாழ்மையா. சில பேர் சோத்திரம் மனிதரிடத்துல பேசும்போதே அந்த அந்த என்ன சொல்றது, இந்த ஓப்பனிங்னு சொல்லுவாங்க, துவக்கம்னு சொல்லுவாங்க. அந்த துவக்கத்தை பார்த்தோன்னே நமக்கு என்ன பண்ணிடும், காரியங்கள் புரியும். ஆமை சோத்திரம். இவ்வளவு தாழ்மையா ஒரு மனுஷன் இறங்கி வரும்போது யார் செவி சாய்க்காமல் இருப்பா? அல்லேலூயா. எந்த அளவுக்கு தன்னை தாழ்த்தி கொண்டு வர. அப்ப சோத்திரம், நம்ம தாழ்மையாய் ஒரு இடத்துக்கு கடந்து போகும்போது அங்கு கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுவார்? கிரியை செய்வார். ஆனா ரவுடா போகும்போது, அடாவடியா போகும்போது, சொல்லுகிற காரியங்கள் சரியா இருந்தாலும் கூட அதை நம்முடைய இருதயம் என்ன பண்ணாது, ஏற்காது. அதை எதிர்க்கிற இடத்துக்கு தான் என்ன ஆகும், கடந்து வருகிறதா இருக்கும். அதனாலே சோத்திரம், தாழ்மையாய் பணிவாய் நாம் கடந்து போகும்போது காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஒரு தேவ சமூகத்துக்கு போகும்போது கூட ஆண்டவரே நான் சிறுமையும். அப்ப சங்கீதக்காரன் தாவீதுட்டேருந்து நம்ம படிக்கணும், கற்றுக்கொள்ளணும். ஏதோ எழுதி வச்சிருக்காங்க, இதை படிச்சு இது போல நம்மளும் என்ன பண்ணணும், ஆண்டவரே என் ஜெபத்தை நீங்க கேட்கணும், உங்க செவி சாய்த்து என்ன பண்ணணும், கேட்கணும். அப்ப ஒரு மன்னன்ட்ட போய் சில கீழே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ராஜா சிறுமையானவன் வந்திருக்கிறேன், எனக்கு சில பிரச்சனைகள் இருக்கு, உங்களுக்கு பல காரியங்கள் இருந்தாலும் கொஞ்சம் என் பிரச்சனையை காது கொடுத்து என்ன பண்ணணும்? கேட்கணும். ஏன்னா நீங்க கேட்டாதான் அடுத்து என் பிரச்சனைக்கு என்ன பண்ணுவீங்க? நல்ல வழியே காமிப்பீங்க. அப்ப ராஜாவுக்கு முன்னால ஆமை சோத்திரம் ஒரு மனுவை கொண்டு போறவங்க எவ்வளவாய் சோத்திரம் தங்களை தாழ்த்தி எப்படியாவது நம்ம பிரச்சனையை அவங்க கேட்டணும்னு என்ன பண்ணுவாங்க? அங்கலாய்ப்பாங்க. அதுபோல தெய்வத்துக்கு முன்னால தாவீது நிற்கிறதை பார்க்கிறோம். இப்ப நீங்களும் நானும் ஏசப்பாட்ட இப்படிதான் போகணும். ஆண்டவரே, அந்த அதிகாரம் முழுவதும் பார்த்தா ஒவ்வொரு முறையும் ஆண்டவரே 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 என்ன பண்ணுகிறார்? பல முறை அவருடைய நாவல் இருந்து ஆண்டவரே கர்த்தாவேன்னு சொல்லி என்ன பண்ணுகிறார்? சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் நல்லவர். அதனால நீங்க செவிசாய்த்து என்னுடைய விண்ணப்பத்தை கேட்கணும். நான் சிறுமையும் எளிமையுமானவன், நான் சாதாரணமானவன் ஆண்டவரே, ஆமா, என்னை குறித்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்துல வருகிறார். அவருடைய இன்ட்ரோடக்ஷனே எப்படி இருக்கு? ஆமா, அவ்வளவு தாழ்மையா இருக்கு. அடுத்து வசனம் என்னன்னு படிக்கிறாள், அடுத்து அவர் என்ன சொல்ல போறாருங்கிறத கேட்கறதுக்கு ஏதுவா இருக்கு. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
ஆத்துமாவை காத்தருளும், நான் பக்தியுள்ளவன், என் தேவனே உம்மை நம்பியிருக்கிற உமது அடியேனை நீர் ரட்சியும்.
ம் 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 அடுத்த வார்த்தைகள் எவ்வளவு அழகா போடுகிறார். அவர் தேவனிடத்துல முதல் விண்ணப்பமா வைக்கிறார் அவருடைய வாழ்க்கையில. சோத்திரம், தேவ சமூகத்துல என்ன கேட்கிறார்? என் ஆத்துமாவை காத்தருளும். அல்லேலூயா. அப்ப அந்த ஆத்துமாவுடைய ரட்சிப்பை குறித்து அவர் தெளிந்த புத்தியுள்ளவராய் இருந்ததுனாலதான் இந்த பூமிக்குரிய தேவைகள் எவ்வளவோ இருந்தாலும் அதெல்லாம் பிரதானமாய் முதல் காரியமாய் கொண்டு வரல. முதலாவது அவர் தேவ சமூகத்துல வைத்து ஜெபிக்கிறார், என் ஆத்துமாவை காத்தருளும். என் ஆத்துமாவை என்ன பண்ணணும்? ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் என்ன இருக்கு? ஆமா, அப்ப தேவன்கிட்ட நம்ம ஜெபிக்கணும். எந்திரிச்ச உடனே சோத்திரம் ஆண்டவரேன்னு சொல்லி இந்த உலக வாழ்க்கைக்காக அநேக காரியங்களை கேட்காம, கேட்க வேண்டாம்னு சொல்லல. இந்த பூமியில வாழ அநேக நன்மைகள் தேவை, அதை தேவனிடத்துல கேட்டு தான் வாங்கணும். ஆனா அதை விட பெரிதான நன்மை இந்த பூமியில வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச காலம், ஆண்டவரோடு இருக்க போறதா நிரந்தரமான காலம். அந்த நிரந்தரமான காலம் அவரோடு இருப்பதற்காக என் ஆத்துமாவை தெய்வம் நீங்க என்ன பண்ணிக்கொள்ளணும்? காத்தருளணும். அப்ப ஆத்துமா மீது எப்போதும் அவருடைய ஒரு கவனம் அவருக்கு என்ன பண்ணிக்கிட்டே இருக்கு? மரிச்சா பரலோகம் போகணும், மரிச்சா சொர்க்கம் போகணும், மரிச்சா நரகம் போயிடக்கூடாது. ஆண்டவரே என் ஆத்துமாவை நீங்க என்ன பண்ணணும்? காத்தருளணும்னு சொல்லி ஆத்மா மீது ஒரு கவனத்தை வைத்து ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அடுத்து சொல்ற, நான் பக்தியுள்ளவன். நான் பக்தியுள்ளவர்னா தேவனை தேடுறவங்க தான் பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லி அர்த்தம். நீங்களும் நானும் தெய்வத்தை எப்பொழுது எப்படி இருக்கணும்? தேடுகிறவர்களா இருக்கணும். என் தேவனே உம்மை நம்பி இருக்கிற உமது அடியேனை நீர் என்ன பண்ணணும்? ரட்சிக்கணும், காப்பாற்றணும், என்னை ஆசீர்வதிக்கணும். நான் உங்களை நம்பி இருக்கிறேன், உங்களை தவிர வேறொரு நம்பிக்கை எனக்கு இல்லை. அதனால நீங்க என்னை என்ன பண்ணணும்? ரட்சியும்னா என்னை காப்பாற்றணும், என்னை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆமென் ஜெபிக்கிறார். அப்ப எதை காப்பாற்றணும்? ஆத்துமாவை காப்பாற்றணும், ஆத்துமாவை ரட்சிக்கணும். நான் ஒரு நாள் கண்ணை மூடுவேங்கிறது எனக்கு தெரியும். அப்படி நான் கண்ணை மூடும்போது என் ஆன்மா எங்க இருக்கணும்?
பரம ராஜ்யத்துல இருக்கணும், பரமனோடு இருக்கணும், இயேசுவோடு இருக்கணும், சொர்க்க பாக்கியத்துல இருக்கணும். அதனால ரட்சியும் என்று சொல்லி ஆண்டுடைய சமூகத்தில் என்ன பண்ணுகிறார்? அங்கலாய்க்கிறார். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது வசனத்தை வாசிங்க. எனக்கு இரங்கும்.
நாடோறும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன்.
ஆமா, அப்ப எனக்கு ஆண்டவரை நீங்க என்ன பண்ணணும்? இரக்கம் செய்யணும். நான் உங்களை என்ன பண்ணியிருக்கிறேன்? நாள்தோறும் உண்மை என்ன எப்படி இருக்கிறேன்? கூப்பிடுகிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் அவர் என்ன பண்ணுகிறார்? அங்கலாய்க்கிறார். அப்ப ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரை நீங்க தான் எனக்கு இரக்கம் செய்யணும், நான் உங்களை என்ன பண்றேன்? நோக்கி கூப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்லி தாவீதை போல கர்த்தருடைய சமூகத்தில் இரக்கத்துக்காக என்ன பண்ணணும்? கர்த்தரிடத்திலே நாம் மன்றாடி ஜெபிக்கணும். அல்லேலூயா. கர்த்தர் நான்காவது வசனம்.
உமது அடியேனுடைய ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்கும்.
ம் ம்
ஆண்டவரே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன்.
ஆமா, அப்ப என்னுடைய இருதயம், என்னுடைய ஆன்மா எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சியா இருக்கணும். உடம்பு முழுவதும் நல்ல ஆரோக்கியமா இருந்தாலும் மனசு சோர்வா இருந்தா சரீரமும் எப்படித்தான் இருக்கும்? வியாதி பிடிச்ச ஆள் மாதிரி தான் இருக்கும். ஏதாவது முடியலையாப்பா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இல்லை, உடம்புக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு அப்படிம்பாங்க. ஏன் அப்புறம் மனசு சரியில்லையா? ஆமா. எனக்கு பிரச்சனையா? ஆமா அப்படிம்பாங்க. அப்ப மனசு சரியில்லை அப்படின்னா நம்முடைய சரீரம் என்ன ஆகி போயிடும்? பலனா இருந்தாலும் ஆமா பலவீனத்தை போல தோற்றம் அளிக்கும். ஆனா நம்ம மனசு உற்சாகமா சந்தோஷமா இருந்துச்சுன்னு வச்சுக்க, நம்ம வியாதியஸ்தரா இருந்தாலும் படுக்கையில கிடந்தாலும், என்னப்பா இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற, அப்புறம் ஏன் இங்க இருக்கிறேன்னு கேட்பாங்க. இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற, அப்புறம் ஏன் படுக்கையில இங்க கிடக்குற? சோத்திரம். அப்ப நம்முடைய இருதயம் மகிழ்ச்சியா இருந்தா, ஒருவேளை சரீரம் பலவீனமா இருந்தாலும் அது பலனை போல காண்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதனால இந்த ஆத்துமா எப்படி இருக்கணும்? எப்பொழுது நம்முடைய மனசு எப்படி இருக்கணும்? நம்முடைய இருதயம் களி கூறுகிறதாய், நம்முடைய ஆன்மா மகிழ்ச்சியாய் இருக்கிறதா இருக்கணும். அந்த ஆன்மாவை நான் உம்மிடத்தில் என்ன பண்ணுவேன்? உயர்த்துவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். தொடர்ந்து வாசிங்க.
ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர்.
ம் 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 அப்ப பாருங்க, ஆண்டவரே நீங்க நல்லவர், நீங்க மன்னிக்கிறவர், என்னுடைய தவறுகள் எல்லாவற்றையும் நீங்க என்ன பண்ணுவீங்க? மன்னிப்பீங்க. தவறு செய்யாத மனிதர்கள் யாராவது இருக்காங்களா? இந்த உலகத்துல யாரும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம தவறிக்கிட்டே இருக்கிறோம். ஆனாலும் நாம் உணர்வடைந்து இயேசுவே மன்னியும் சொல்லும்போது அவர் மன்னிக்கிறவராய் இருக்கிறார், கிருபையை நமக்கு தந்து ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். தொடர்ந்து வாசிங்க. கர்த்தாவே,
என் ஜெபத்திற்கு செவிகொடுத்து என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கவனியும்.
ம் ம்
நான் துயரப்படுகிற நாளில்
நான் துயரப்படுகிற நாளிலே உம்மை நோக்கி கூப்பிடுவேன்.
உம்மை நோக்கி கூப்பிடுவேன். நீர் என்னை கேட்டருளுவீர்.
ஆமா, எனக்கு கஷ்டம்னு வரும்போது ஏசப்பா உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீங்க கேட்டு எனக்கு என்ன பண்ணணும்? பதில் தந்து ஆசீர்வதிக்கணும். இன்னைக்கு கஷ்டம்னு வந்தா, பிரச்சனைன்னு வந்தா, போராட்டம்னு வந்தா மனுஷன்ட்ட தான் கொண்டு போய் என்ன பண்றாங்க? எல்லா காரியத்தையும் சொல்லி கடைசியில பிரச்சனையை பெருசாக்கி இருக்கிற சமாதானத்தையும் இருக்கிற நிம்மதியை அவங்க என்ன பண்றாங்க? கெடுத்து கொள்றாங்க.
கர்த்தருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு துயரம் வருது, கஷ்டம் வருதுன்னா மனுஷன்ட்ட சொல்றதுக்கு முன்னால யார்கிட்ட சொல்லணும்? தெய்வத்திட்ட சொல்லணும். மனிதரிடத்துல சொல்றதை தவிர்க்கணும். நீங்க ஒரு பிரச்சனைன்னு சொல்லி மனுஷன்ட்ட போனீங்கன்னா அந்த பிரச்சனையை பெருசாக்கிடுவாங்க. பிரச்சனையை சால்வ் பண்ண, அதை தீர்த்து வைக்க நினைக்க மாட்டாங்க. ஆமா, பிரச்சனை உச்சத்துக்கு போயிரும். ஆனா நம்ம சோத்திரம் தேவனிடத்துல கொண்டு போவோமானால் நம்ம சைடு என்ன தப்பு இருக்கு அதை உணர்த்துவார். அதுக்கப்புறம் பிரச்சனையை மாற்றுவார். துயரை நீங்கி நிம்மதியாய் வாழ ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவார்? உதவி செய்கிறவராக இருக்கிறார். அதனால நீங்கள் நாளும் துயரப்படுகின்ற வேளையில ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். தொடர்ந்து வாசிங்க.
ஆண்டவரே, நீர் உண்டாக்கின எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக பணிந்து
ஆண்டவரே, தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகரும் இல்லை, உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்பும் இல்லை. தேவர்களை நாம் பணிந்து கொள்ளல, தேவனை நாம் பணிந்து கொள்கிறோம். உலகத்துல உலக வழிபாடு எல்லாம் யாரை பணிந்து கொள்றாங்க தெரியுமா? தேவர்களை. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, தேவர்களுக்கு உமக்கு நிகரும் இல்லை. ஆண்டவருக்கு நிகரா எந்த தேவர்களும் வர முடியாது. உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்பும் இல்லை. அவர்தான் தேவன். இந்திய தேசத்துல சொல்லுவாங்க 33 கோடி தேவர்களை வழிபடுறோம் வாங்க. 33 கோடி, எண்ண முடியாத அளவு தேவர்களை வழிபடுகிறார்கள். நீங்கள் நான் யாரை வழிபடுறோம்? தேவனை வழிபடுகிறோம். தேவர்களை படைத்தவர் தேவன். அல்லேலூயா. உலகத்துல சூரியனை கும்பிடுவாங்க, நம்ம சூரியனை படைத்தவரை கும்பிடுகிறோம். அல்லேலூயா. படைப்புகளை கும்பிடுவதற்கும் படைத்தவரை கும்பிடுகிறதற்கு என்ன இருக்கு? வித்தியாசம் இருக்கு. படைப்புகளை வழிபடும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறாது. வாழ்க்கை என்ன பண்ணாது? மாறாது. திருந்த மாட்டாங்க. உலகத்துல யாராவது திருந்தி பார்த்திருக்கீங்களா? அவங்க உலக தெய்வ உலகத்துல இருக்கிற வழிபாட்டுல தான் இருப்பாங்க. குடிக்கிறவன் இன்னும் குடிகாரனா போவான், கொள்ளையடிக்கிறவன் இன்னும் கொள்ளைக்காரனா தான் போவான். உலகத்துல எவ்வளவு அரசியல்வாதிகளை பார்க்கிறோம், தலைவர்களை பார்க்கிறோம், அதிகாரிகளை பார்க்கிறோம். என்னைக்காவது வந்து நான் லஞ்சம் வாங்கினையா, நான் ஊழஞ்சல் செய்யா, நான் இப்ப திருந்திட்டேன், இப்ப நான் செய்யறது இல்லை அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்களா? ஒருத்தர் திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இன்னும் கூட்டுறான், கொள்ளை அடிக்கிறத கூட்டுறான். இப்ப உலக வழிபாட்டுல இருக்கிறவங்க திருந்த மாட்டாங்க. தேவன் தான் நம்மளை திருத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அதனாலதான் உலக வழிபாட்டுக்கும் தேவனை வழிபடுகிற வழிபாட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. உலகத்துல இருக்கிறவங்க திருந்த மாட்டாங்க. நீங்க என்ன சொன்னாலும் திருந்த மாட்டாங்க. கொலை செய்யணும் கண்டுபிடிச்சு ஜெயிலுக்குள்ள போட்டாலும் வெளியில வந்து இன்னொரு கொலையை பண்ணிவிட்டு திருப்பி போறான். திருடுறவனும் அப்படித்தான் திருடுறான். திருந்துறது அரிதா இருக்கு. ஆனா ஆண்டவருக்குள்ள வரும்பொழுது, தேவனை வழிபடும் பொழுது தேவன் நம்மளை திருத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். அதனால அவருடைய கிரியைகளுக்கு ஒப்பும் இல்லை. உலகத்துல உலக வழிபாடுன்னு சொல்றாங்களே, ஆமே சோத்திரம், அவைகளுக்குள் காணப்படுகிற கிரியைகள் தேவனுடைய கிரியைகளுக்கு ஒப்பிட முடியாது. ஏன்னா எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் அவராய் இருக்கிறார். அல்லேலூயா. 9 வாசிங்க.
ஆண்டவரே, நீர் உண்டாக்கின ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக பணிந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள்.
ம் ம் ஒரு நாள் இருக்கு, முழு உலகத்தை படைத்தவர் முழு உலகத்துக்கும் அவரே வருவார். அத்தனை பேரும் அவரை பணிஞ்சே ஆகணும். அல்லேலூயா, சோத்திரம். எல்லா ஜாதிகளும் வந்து என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு பார்க்கிறோம், சோத்திரம், பல ஜாதியா பிரிஞ்சு பல விதங்களில வழிபாடு போயிட்டு இருக்கு. ஒரு நாள் வரும், முழு உலகத்தையும் இரட்சகர் ஆளுகை செய்வார். எல்லா ஜாதிகளும் வந்து என்ன பண்ணுவாங்க? ஆண்டவரை பணிந்து கொண்டு அவரை மகிமைப்படுத்துவார்கள். வாசிங்க.
தேவரீர் மகத்துவமுள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர்.
ம் ம் யார் ஒருவரே தேவனா?
நீர் ஒருவரே தேவன்.
கர்த்தர் ஒருவரே தேவன். இயேசு கிறிஸ்து ஒருவரே தேவன். ஆமை சோத்திரம். மற்ற எல்லாமே தேவர்கள். மற்ற எல்லாமே யார்தான்? தேவர்கள். அந்த தேவர்களை உண்டாக்கினவர் தேவன். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதுல ஒரு கோஷ்டி கீழ்ப்படியாம போனதுனால தள்ளிட்டார். அது சாத்தானா சுத்தி திரியுது. அந்த சாத்தான் உலக மக்களை வஞ்சித்து ஏமாத்தி என்ன பண்ணிட்டு இருக்கு? அவங்கள பாவத்திற்குள்ள, போதை வஸ்துக்குள்ள, துர்க்குணத்திற்குள்ள, அசுத்தத்திற்குள்ள, எல்லா அக்கிரமத்துக்குள்ள நடத்தி பாதாளத்துக்கு நேரா என்ன பண்ணிட்டு இருக்கு? கொண்டு போய் கொண்டு இருக்கு. அதனால நீங்களும் நானும் எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனை என்ன பண்ணணும்? நோக்கி பார்க்கணும். கர்த்தர் நல்லவர். மலைகளை உண்டாக்கினவர், பள்ளத்தாக்குகளை உண்டாக்கினவர், மரங்களை உண்டாக்கினவர், பாறைகளை உண்டாக்கினவர். இந்த பூமியில காண்கிற எல்லாவற்றையும் அவர் தான் என்ன பண்ணார்? ஆமா, உண்டாக்கின, நம்மளை உண்டாக்கினவர் யார் தான்? அவர் தான். அப்ப நம்மளை உண்டாக்கினவரத்துல போகும்போதான் நம்ம பிரச்சனையை புரிஞ்சு நமக்கு என்ன பண்ணுவார்? தீர்வை கொடுப்பார். அதை விட்டுட்டு உலக மக்கள் அங்கும் இங்குமாய் போறதுனாலதான் அவங்க வாழ்க்கையில பிரச்சனையை தீர்க்க முடியாதபடி அவங்க வாழ்க்கை நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையாய் இந்த பூமியில என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஆமா, ஏதோ 2 நாள் சந்தோஷமா இருப்பாங்க, 3வது நாள் பார்த்தா சண்டையும் சச்சரவுமா, பக்கத்து வீட்டு சண்டை, வேலை பார்க்குற இடத்துல சண்டை, குடும்பத்துல சண்டை, சொந்தத்திற்குள்ள சண்டை, அங்கே சண்டை, இங்கே சண்டை. வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. அவங்க சந்தோஷமா இருக்கிற வருஷத்துல 4 நாள் சந்தோஷமா இருப்பாங்களாங்கிறதே சந்தேகம்தான். ஆனா ஆண்டவர் பாருங்க, சோத்திரம், நாம் ஆண்டவரை நம்பி வரும்போது ஆண்டவர் வாழ்நாள் முழுவதும் அந்த மகிழ்ச்சிக்குள்ளே, அந்த சந்தோஷத்திற்குள்ளே தெய்வம் நம்மளை நடத்தி செல்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க.
கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதியும்.
ம் ம் ம்
நான் உமது சத்தியத்திலே நடப்பேன்.
ம்
நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும்.
ம் பார்த்தீங்களா? ஆண்டவரை நீங்க எனக்கு போதிக்கணும், நான் நடக்க வேண்டிய வழிகளை என்ன பண்ணணும்? ஆமா, உம்முடைய சத்தியத்துல நான் நடப்பேன். அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், எனக்கு சத்தியத்தை சொல்லி கொடுங்க, நான் வாழ வேண்டிய முறைகளை எனக்கு சொல்லி கொடுங்க, அதை நான் கேட்டு அதன்படி நடக்கிறேன். ஆண்டவரே, என் இருதயம் என்ன பண்ணணும்? உமக்கு பயந்திருக்கணும், அதற்கு ஒருமுகப்படுத்துங்க. அல்லேலூயா. அப்ப நம்ம தேவ சமூகத்துல ஜெபிக்கும் போது தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை எனக்கு என்ன பண்ணுங்க? தந்தருளுங்கன்னு சொல்லி ஆண்டவரத்துல என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். ஆண்டவர்கிட்ட மன்றாடணும். ஆண்டவரே, உமக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகி நன்மையை செய்ய எனக்கு உதவி செய்யுங்கப்பா என்று சொல்லி. 12 வாசிங்க.
என் தேவனாகிய ஆண்டவரே, உம்மை என் முழு இருதயத்தோடு துதித்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவேன்.
ம் ம் ஆமா, முழு இருதயத்தோடு ஆண்டவரை துதிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை வரும்போது அவ்வளவு சந்தோஷமாய், அவ்வளவு உற்சாகமாய், ஆமை சோத்திரம், காலதாமதம் இல்லாமல் துரிதமாய் வந்து அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை தந்து என்ன பண்ணணும்? அவரை முழு மனதோடு தொழுது கொள்ளணும். அல்லேலூயா. உலகத்துல போய் பார்த்தா எவ்வளவு வியாதிகள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு விபத்துகள், எவ்வளவு நாச மோசங்கள், எவ்வளவு காரியங்கள்ல சிக்கி தவிக்கிறாங்க தெரியுமா? கர்த்தர் நம்மளை இந்த உலகத்துல எந்த ஆபத்துகள் வராதபடி பாதுகாத்து தேவன் சுகமாய் நடத்தி கொண்டு இருக்கிறார். நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளை பிசாசு வஞ்சிக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளுங்க. இருக்கிறதுல சந்தோஷப்படாம இல்லாத ஒன்றை நினைத்து கவலைப்படுவாங்க. இருக்கிறதுல இல்லாத ஒன்றை குறித்து என்ன பண்ணுவாங்க? இது ஒரு பிசாசுடைய பெரிய தந்திரம். இதை இந்த இடம் வந்துட்டாலே தேவனை துதிக்க முடியாது. நீங்க மகிழ்ச்சியோடு கர்த்தரை என்ன பண்ண முடியாது? ஆராதிக்கவே முடியாது. இருக்கிறது போதும் நினைச்சா சந்தோஷம், கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருக்கலாம். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு காரியத்தை கொண்டு வந்து வச்சாலும் நம்முடைய மனசு இருதயம் போதாதுன்னு தான் சொல்லும். நம்முடைய மனசு இருதயம் என்ன சொல்லும்? போதா. எதுலையும் நம்ம திருப்தி அடைய முடியாது. 1000 ரூபா சம்பாதிக்கிறோம், போதுமாப்பா? ஒரு 1500 ரூபா வந்தா நல்லா தான் இருக்கும். சரி விடு, 2000 வாங்கிக்க, கொஞ்ச நாள் கழிச்சு கேளுங்க, போதுமா? அந்த 2000 ரூபாய்க்கு செலவு வருது. ஏன்னா 2000 ரூபாய் கையில் வாங்கிட்டா 2000 ரூபாய்க்கு செலவு வந்துருது. அப்புறம் என்ன பண்றான்? ஆமா, இன்னும் கூடுதலா சம்பாரிச்சா லட்ச ரூபாவே நீங்க கொடுத்து பாருங்க. லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஆட்கள்லாம் நான் பார்க்கிறேன், அது போதலைங்கிறாங்க. அது என்ன பண்ண மாட்டேங்குது? பத்த மாட்டேங்குது. அந்த லட்ச ரூபாய்க்கு செலவு வந்துருது. நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் அவ்வளவுக்கு செலவு வந்துருது. என்னைக்கு ஆண்டவர் கொடுக்கிறது போதும்னு நினைக்கிறீங்களோ அப்பதான் சந்தோஷம் வரும். அல்லேலூயா. அது வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷம்னா என்னங்கிறது புரியாது, தெரியாது. இது பிசாசுடைய பெரிய தந்திரம். நான் ஆண்டவர்கிட்ட அதிகமா சொல்றது, உண்ண உணவு போதும், உண்ண உணவு போதும். ஒண்ணுமே இல்லைன்னாலும் நமக்கு ரேச அரிசியை வச்சு கஞ்சியை வச்சு குடிச்சு போடலாம், சோத்துரும். உணவுக்காக மற்றவன்ட்ட கையேந்திரக்கூடாது. அதனால உண்ண உணவு, உடுத்த வஸ்திரம். ஆமா, டஜன் கணக்குல வேண்டாம், ஏதோ உடுத்துறதுக்கு ஒரு 4 வஸ்திரம். ஆமா சோத்து. வாழ்வதற்கு வேண்டிய வசதி வாய்ப்புகள். நம்ம ஒரு குடியிருக்கணும், ஒரு வீடு வேணும். ஆமா, காற்றுக்கும் மழைக்கும் வெயிலுக்கும் பனிக்கும் ஒதுங்கி வாழ்வதற்கு. இதற்கு மேல நமக்கு என்ன வேணும்? அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நான் ஆண்டவர்ட்ட ஊழியத்துல வரும்போது எதான் சொல்லிட்டு வந்தேன், சோத்திரம் ஆண்டவரே, உண்ண உணவு உடுத்த விட இருக்க இடம், எந்த மனுஷன்ட்டு போய் கையேந்த கூடாது, நீங்க அப்படி என்னை வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கர்த்தருக்குள்ள வந்தேன், ஊழியத்துக்குள்ள வந்தேன். கர்த்தர் இந்நாள் வரைக்கும் கர்த்தர் அப்படியா நடத்தி கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். ஆண்டவர்ட்ட சொல்லுவேன், நான் விரும்புறது எனக்கு வேண்டாம், நான் விரும்புறது எனக்கு, ஆமா, நம்மளுடைய மனசு பிசாசு 1000 காரியத்தை கொண்டு வந்து எல்லாத்தையும் விரும்ப வைப்பான்.
நீங்க எதை விரும்புறீங்களோ அதை எனக்கு தாங்க. நீங்க எனக்கு விரும்புறதை என்ன பண்ணுங்க, அதை எனக்கு தாங்க. நான் விரும்பினாலும் கொடுத்துறாதீங்க. நான் விரும்பினாலும் என்ன பண்ணக்கூடாது. அப்படியெல்லாம் ஜெபிப்பீங்களா நீங்க? அப்படியெல்லாம் ஜெபிச்சிருக்கிறீங்களா? அல்லேலூயா. அப்பதான் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாருன்னு அர்த்தம். இல்லைன்னா பொல்லாத ஆவி உள்ள இருந்துகிட்டு நம்ம விரும்புறதெல்லாம் நடக்கணும்னு ஆண்டவர்கிட்ட என்ன பண்றது, மன்றாடுறது. நம்ம விரும்புறது ஒரு நாள் நடக்கக்கூடாது. அது பிசாசு வஞ்சித்து நரக பாதாளத்துக்கு கொண்டு போயிடுவான். அதனால தெய்வமே, நான் விரும்பினாலும் அது நடக்க வேண்டாம் ஆண்டவரே, நீர் என்ன விரும்புகிறீரோ அதை எனக்கு என்ன வேணும், தந்து ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லுங்க. ஆண்டவர் தந்து ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. சரி, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர். அதனால இந்த இடத்துக்கு வந்துருங்க. பைபிள் நமக்கு அதை தான் சொல்லுது. போதும் என்கிற மனதுடன் கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். பரமராஜ்யம் போகணும், அதுதான் நம்முடைய கவனமும் நோக்கமுமா இருக்கணும். மரணத்துக்கு அப்புறம் தான் நான் சொல்றதெல்லாம் விளங்கும். இப்ப நான் சொல்றதெல்லாம் அவ்வளவு சர்வசாதாரணமா விளங்கிறாது. அப்படியே விளங்கினாலும் 1% வேணா உங்களுக்கு புரியும். மரணம்னு ஒன்று வரும் பார்த்தீங்களா? மறிச்சதுக்கு அப்புறம் அப்படி எந்திரிச்சு நிற்போம் பார்த்தீங்களா? அப்பதான் தெரியும். அவ்வளவு பரலோகம் பரலோகம் பரலோகம்னு அவர் பிரசங்கிச்சாரே, பரமராஜ்யம் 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 பிரசங்கிச்சாரே, இந்த பூமியில இத்தனை காலம் உருண்டோம் பிறண்டோம் என்னென்னமோ செஞ்சு வந்தோமே, இப்ப நம்ம எங்க போறோம் அப்படிங்கிறது அன்னைக்கு தான் தெரியும். நீங்க பரமராஜ்யத்துக்கு வந்துட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. மாறுதலா அக்கினி கடலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பதான் இந்த பிரசங்கத்தெல்லாம் கவனிக்காம விட்டுட்டோன்னு ரொம்ப வேதனைப்படுவீங்க. இந்த பூமியில கொஞ்ச காலங்கிறத மறந்துடாதீங்க. அதை எப்போது மனதில் வைங்க. எப்ப வேணாலும் ஜீவன் போகும். இந்த பூமியிலேருந்து எதையும் நம்ம எடுத்துக்கொண்டு போக மாட்டோம். எதுவும் நமக்கு நிரந்தரமும் இல்லை. பரம ராஜ்யம்தான் நமக்கு நிரந்தரம். அதைத்தான் நம்ம நோக்கி பார்த்து என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. இந்த உலகத்துல எதன் மீது ஆசை வச்சிடாதீங்க. இயேசு கிறிஸ்து மீது உங்க ஆசையை வைங்க. அந்த ஆசை இந்த பூமியில நிம்மதியா வாழ வச்சு பரம ராஜ்யத்துல நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். அல்லேலூயா. ஒரு தாய் தகப்பனுக்கு தெரியுது தான் பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுங்கிறது. குழந்தையா இருக்கும்போது பாலை கொடுக்கணும்னு தெரியுது. வளர்ந்து வரும்போது பிள்ளைகளை படிப்புல பள்ளிக்கூடத்துல சேர்க்கணுங்கிறது தெரியுது. பெரிய ஆளா வரும்போது அவனுடைய தேவைகளை நிவர்த்தி செய்யணும், பூர்த்தி செய்யணுங்கிறது ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் தெரியுமானால் நம்மளை படைச்ச தெய்வத்துக்கு தெரியாதா? அந்தந்த காலத்துல நமக்கு என்னென்ன வேணுங்கிறதை அவர் என்ன பண்ணியிருக்கிறார், நன்றாய் அறிந்திருக்கிறார். அதனால அவர் எல்லாவற்றையும் அருமையாய் செய்து கொடுப்பார். அல்லேலூயா. ஒரு வசதி நிறைந்த தகப்பன் தன் பிள்ளைக்கு எல்லாத்தையும் செய்வார் இல்லையா? அதனால எல்லாவற்றையும் நமக்கு என்ன பண்ணுவார்? ஆமா, சோத்திரம். வானமும் பூமி கர்த்தருடையது. வானமும் பூமியும் பூமியோ கர்த்தர் மனுப்புத்தருடைய கையில கொடுத்தார் என்று வேதம் சொல்லி இருக்கு. அதனால கர்த்தரை நம்பி கர்த்தரை நோக்கி பார்த்து ஆமை சோத்திரம், கர்த்தரை நோகப்படுத்திடக்கூடாது. உன் கர்த்தருக்கு பிடிக்கிறது நமக்கு பிடிக்கட்டும், கர்த்தருக்கு பிடிக்கலையா சோத்திரம், அது எவ்வளவு உலகத்துல கோடி கோடியா இருந்தாலும் சரிதான், ஆமை சோத்திரம், தூக்கி வீசணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அப்படி கர்த்தரை சிநேகித்து அவருக்காய் ஜீவிக்கிற அந்த நல்ல ஒரு வாழ்க்கையை தான் தெய்வம் நம்மிடத்துல என்ன பண்ணுகிறார், எதிர்பார்க்கிறார். ஆமை சோத்திரம். அப்ப முழு இருதயத்தோடு தேவனை துதிக்க எப்ப முடியும் அப்படின்னா, கர்த்தர் நம்மளை எந்த நிலைமையில வச்சிருந்தாலும் அந்த நிலைமைக்காக சந்தோஷத்தோடு ஏற்கணும். அல்லேலூயா. குடிசையில வச்சிருந்தாலும் சரி, ஒரு சைக்கிளை தான் நம்ம கையில கொடுத்திருந்தாலும் சரி, அந்த சைக்கிள் பஞ்சரா இருந்தாலும் பரவாயில்ல. அல்லேலூயா. ஆமா, உருட்டிக்கிட்டாவது போகலாம். எதை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரோ அதுல என்ன பண்ணுங்க, சந்தோஷப்படுங்க. ஆமா, நம்முடைய தேவைக்கு மிஞ்சி நம்ம ஒரு காரியத்தை யோசிக்கும் போது நம்முடைய இருதயம் சமாதானம் கெட்டு போயிடும். தேவனை துதிக்க முடியாது, விடுதலையா என்ன பண்ண முடியாது, துதிக்க முடியாது. அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க சோத்திரம், நம்முடைய அடிப்படை தேவைகள் குறைவுபட்டா அதை கர்த்தர்ட்ட மன்றாடுங்க. ஆண்டவரே, என் குடும்பத்தை நடத்துறதுக்காக ஒரு மனுஷன்ட்ட நான் கையேந்துறேன், நான் அப்படி இருக்கக்கூடாது, எனக்கு உதவி செய்யுங்க. கேளுங்க, கர்த்தர் உடனே நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. நம்ம குடும்பத்தை நடத்த, பிள்ளைகளை படிக்க வைக்க, சோத்திரம், நம்ம வாழ வேண்டிய அடிப்படை தேவைகள் நமக்கு குறைவுபடுமானால், உண்ண உணவோ உடுத்த உடையோ இருக்க ஒரு ஸ்தலமோ நமக்கு குறைவுபடுமானால் அதை நீங்க என்ன பண்ணணும், எனக்கு தந்து ஆசீர்வதிக்கணும்னு சொல்லும்போது அதற்கு கர்த்தர் தாமதிக்காம துரிதமாய் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. ஆனா அதை தாண்டி எதையாவது ஒன்றை கேட்கும் போது ஆமை சோத்திரம், அதை ஒருவேளை தேவனுக்கு சித்தமானா என்ன பண்ணட்டும், தரட்டும், கர்த்தர் நல்லவர். ஆனா அதற்காக நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, உங்களுடைய சமாதானத்தை சந்தோஷத்தையும் கெடுத்து கொள்ளக்கூடாது. அதனால கர்த்தர் சோத்திரம், நான் அதிகமா நினைப்பேன் சோத்திரம், நமக்கு கிடைச்ச இந்த நல்ல காரியங்கள் அநேகருக்கு கிடைக்கல. அநேகருக்கு என்ன பண்ணல. சரி, எத்தனை பேருக்கு கண் இல்லை தெரியுங்களா? குருடர்கள். அது போல நம்ம படைக்கப்பட்டிருந்தா நம்ம நிலைமை எப்படின்னு யோசிச்சு பாருங்க. அவங்க எவ்வளவு சவால்களை சந்திக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கிட்டு அப்படி நடந்து போக முடியாது. நான் வண்டியில வரும்போதெல்லாம் கொஞ்சம் கண்ணை மூடி ஓட்டி பார்ப்பேன். நீங்க ஓட்டாதீங்க. அப்புறம் விழுந்துட்டு ஊழியக்காரர் சொன்னார், நான் சில காரியங்களை ஆண்டவர்களை இப்படி எல்லாம் கண்ணை படைச்சிருக்கீங்களே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அதை ஃபீல் பண்றதுக்காண்டி அப்படி செய்வேன். கண்ணை மூட ஒரே இருட்டா இருக்கும். உடனே கண்ணை திறந்து, சில சமயம் கண்ணை திறந்து பிரேயர் நடந்து போது கண்ணை மூடிட்டு அப்படி நடந்து பார்ப்பேன். நம்ம இப்படி ஒரு பழக்கத்துல கரெக்டாக தானே நடக்கிறோம். அப்படியே நடந்துக்கிட்டா திடீர்னு போய் எங்கேயாவது முட்டிக்குவேன். அப்ப கண் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை எப்படி? தெய்வம் தந்திருக்கிறார்ல, சோத்திரம். அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில வாழ்றாங்க. தேவன் நமக்கு எவ்வளவு பாக்கியத்தை தந்திருக்கிறார். அப்படி சொல்லி கர்த்தருக்கு நன்றி பலிகளை செலுத்தணும். அல்லேலூயா. சோத்திரம். கை இல்லையே, எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் என்ன இல்லை? இதெல்லாம் நினைச்சா சந்தோஷப்பட வேண்டாமா? எத்தனை பேருக்கு சோத்திரம் கை இல்லாம இருக்கிறாங்க, கால் இல்லாம இருக்கிறாங்க, எவ்வளவோ குறைவோடு இந்த பூமியில என்ன பண்றாங்க, வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க, ஆதரவு இல்லாம இருக்கிறாங்க, எவ்வளவோ சூழ்நிலையை சந்தித்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா தெய்வம் நம்மளை எவ்வளவா இதெல்லாம் நீங்க ஒப்பிட்டு பார்த்தாதான் கர்த்தர் எவ்வளவு நம்மிடத்துல அன்பு கூர்ந்து எவ்வளவு நிறைவாய் வைத்திருக்கிறான்னு சொல்லி மனதார அவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுப்போம். அல்லேலூயா. கர்த்தர் ஸ்தோத்திரம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதிக்கணும்னா கர்த்தர் நமக்கு கொடுத்தது போதும்னு சொல்லி ஆண்டவரை சந்தோஷமா ஆராதிங்க. அந்தந்த காலம் வரும்போது தகப்பனுக்கு தெரியும். ஸ்தோத்திரம். வாலிப நாட்கள் வரும்போது அவனுக்கு என்ன தேவை, என்ன காரியம். காலேஜ் படிக்கும்போது அவனுக்கு என்ன தேவை, என்ன காரியம். ஒன்னாம் கிளாஸ்ல யாராவது லேப்டாப் வாங்கி கொடுப்பீங்களா? காலேஜ் படிக்கும்போது லேப்டாப் வாங்கி கொடுக்கணும். அது கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபா வரும், 50,000லேருந்து 1 லட்சம். ஆமா, எப்படியாவது பிரயாசப்பட்டு பிள்ளையுடைய படிப்புக்காக என்ன பண்றாங்க, வாங்கி கொடுக்குறாங்கல்ல. அப்புறம் ஒன்னாம் கிளாஸ்ல நீங்க லேப்டாப் கேட்டா அவன் வச்சிருக்கிறான் லேப்டாப், அவன் வச்சிருக்கிறான், அவன் காலேஜ் படிக்கிறான். நீ படம் பார்க்கறதுக்கு லேப்டாப் கேட்குற, சோத்துரும். இப்படி பிள்ளைகள் என்ன பண்றாங்க? அப்ப எந்த தகப்பன் வாங்கி கொடுப்பார்? பெற்றோர் வாங்கி கொடுப்பாங்களா? நம்ம பெற்றோரே வாங்கி கொடுப்ப, பரம தகப்பன் எப்படி கொடுப்பார்? அந்தந்த காலத்துல தான் கர்த்தர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. அதனால அந்த காலம் வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும்? பொறுமையோடு காத்திருக்கணும். தேவன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. சரி, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சீக்கிரமாய் வாசிங்க.
நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது. என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர்.
ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை. இப்ப நான் சொன்ன விஷயங்களை அவர் உணர்ந்திருக்கிறார். அவருக்கு மேல இருக்கிற காரியத்தை சிந்திக்கல, ஆனா அவருக்கு கீழே இருக்கிற காரியங்களை எல்லாம் சிந்திச்சுட்டு, என்னை இந்த நல்ல நிலைமையில வச்சிருக்கிறீங்களே, நீர் எனக்கு பாராட்டின கிருபை பெரியது, என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு என்ன பண்ணீர்? நான் ஆண்டவர் உங்களை நம்பி இருக்கிறதுனால என்னுடைய ஆன்மாவை பாதாளத்துக்கு என்ன பண்ணிட்டீங்க? தாழ்ந்த பாதாளங்கிறது நரகம், அக்கினிக்கடல். அதற்கு என்ன பண்ணீர்? மேல் பாதாளம்னா பரதேசி, இளைப்பாறுகிற ஸ்தலம். தாழ்ந்த பாதாளங்கிறது நரகம், அக்கினிக்கடல். இதற்கு என்னை தப்புவித்தீரே அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் தாவீது என்ன பண்ணுகிறார்? சந்தோஷப்படுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. இப்ப ஆண்டவருக்குள்ள சந்தோஷப்படணும். நம்மளை தேவன் தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்திருக்கிறார். அது மரணத்துக்கு அப்புறம் தான் அதோடைய வேல்யூ எவ்வளவு பெரிதுங்கிறது நமக்கு புரியும். இந்த பூமியிலும் ஆமை சோத்திரம் நம்மளை பார்க்கிலும் எவ்வளவோ மோசமான நிலைமையில வாழ்றாங்க. ஆனா கர்த்தர் நம்மளை அவங்கவுங்களுக்கு வேண்டிய நிலைமையை கர்த்தர் தந்து என்ன பண்ணியிருக்கிறார்? நடத்தி இருக்கிறார். இதற்காக நாம் நன்றி சொல்லி தேவனை எப்பொழுது எப்படி இருக்கணும்? துதிக்கிறவர்களா இருக்கணும். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, நன்றியோடு.